Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
நான்தான் சொல்றேன்ல, கேட்க முடியாதா? போதையில் கணவருக்கு ஏற்பட்ட சந்தேகம், கோபத்தில் மனைவி செய்த செயல், காலை நேரத்தில் நடந்த கொடூரம். சென்னை திருவொற்றியூருக்கு அருகே உள்ள KVK குப்பத்தைச் சேர்ந்தவர் உலகநாதன். 27 வயதான இவர் பெயிண்டராக வேலை செய்து வருகிறார். உலகநாதன் வேலைக்கு சென்று வரும் சமயத்தில் லீனா என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. 24 வயதான அந்த பெண் அண்ணா நகரில் உள்ள மால் ஒன்றில் ஊழியராக வேலை பார்த்து வருகிறார். இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி இருவரும் நெருங்கி பழகி வந்தனர். ஒரு கட்டத்தில் இந்த காதல் விவகாரம் பெற்றோருக்கு தெரிய வரவே இரு வீட்டார் சம்மதத்துடன் இவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு ஒரு மகன் உள்ளார். இந்த நிலையில் பெயிண்டராக வேலை செய்யும் உலகநாதனுக்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளது. நாளடைவில் மது போதைக்கு அடிமையான உலகநாதன் அடிக்கடி மது குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவார். இதனால் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே நாள்தோறும் தகராறு ஏற்பட்டு சண்டையில் முடிந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் தினம்தோறும் தள்ளாடிய போதையில் வீட்டிற்கு வரும் உலகநாதன் தன் மனைவியிடம் வீண் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். சில சமயங்களில் மோதல் முற்றி மனைவியை அடித்து துன்புறுத்தியும் வந்துள்ளார். இதனிடையே கடந்த 3 நாட்களுக்கு முன்பு வேலை முடித்து வீட்டிற்கு வந்த மனைவி லீனா மீது உலகநாதனுக்கு சந்தேகம் வந்துள்ளது. ஏற்கனவே மது போதையில் இருந்த உலகநாதன் தனது மனைவியை தரக்குறைவாக பேசி சண்டை போட்டுள்ளார். இதனால் கோபமடைந்த லீனா அன்றைய தினம் எண்ணூரில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். இந்த நிலையில் கடந்த 25ஆம் தேதி காலை 10 மணியளவில் மனைவியை பார்க்க சென்ற உலகநாதன் தாளங்குப்பம் சத்தியவாணி முத்துநகர் 11வது தெரு அருகே வருமாறு கூறியுள்ளார். இதற்கிடையில் அங்கே வந்த லீனாவை வீட்டிற்கு வரும்படி அழைத்துள்ளார். ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்த லீனா உன்னிடம் வர முடியாது என கூறியிருக்கிறார். இதனால் இரு தரப்பினருக்கு இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் திடீரென ஆத்திரமடைந்த உலகநாதன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மனைவி லீனாவை தலையிலேயே வெட்டியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த லீனா அந்த இடத்திலேயே சரிந்து விழுந்தார். இதனிடையே இவருடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் படுகாயமடைந்த லீனாவை மீட்டு அங்குள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த எண்ணூர் போலீசார் கத்தியால் மனைவியை வெட்டிய உலகநாதனை கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு உலகநாதன் மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மதுபோதையில் இருந்த கணவன் மனைவியை கத்தியால் வெட்டிய சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.